For the Friday uh, evening uh, Bible study and prayer meeting, we have started uh, studying the book of Hebrews.
வெள்ளிக்கிழமை சாயங்காலம் நமக்கு ஆன்லைன்ல நடக்கிறதான பைபிள் ஸ்டடி மற்றும் ஜெப கூடுகையில நம்ம எபிரேயருக்கு எழுதின நிருபத்தை சிந்திக்க ஆரம்பித்திருக்கிறோம்.
And we know that the Jewish Christians are facing persecution.
அஹ் யூத விசுவாசிகள் அந்த நாட்களிலே மிகுந்த சோதனைகளை, உபத்திரவங்களை கிறிஸ்துவின் சுவிசேஷத்திற்கு தான் அனுபவிக்கிறார்கள்.
And so the writer is saying Jesus is superior to all that we have in the Old Testament.
ஆனபடினாலே அவர்கள் அந்த உபத்திரவம் நிமித்த சோதனை இருக்கும் போது, நீங்கள் விசுவாசிக்கிற ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பழைய ஏற்பாட்டிலே உங்களுக்கு கொடுக்கப்பட்ட எல்லாரை விட உயர்ந்தவர், மேலானவர் என்பதை இந்த நிருபத்தின் மூலமாக வெளிப்படுத்துகிறார்.
Superior to angels, superior to Melchizedek, superior to Moses, he is superior to all.
ஆஹ் தேவதூதருடைய மேலானவர், மோசேயுடைய மேலானவர், ஆசாரியருடைய மேலானவர், ஆஹ் மெல்கிசேதேக்குடைய மேலானவர், பழைய ஏற்பாட்டின் ஆ- ஆலயத்தின் முறைமைகளை விட மேலானவர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
And then he also says the faithful people who followed uh, this God, Jehovah.
ஆம், அந்த ஜனங்கள் உண்மையுள்ளவர்களாய் யெகோவா தேவனை பின்பற்றினார்கள் என்று சொன்னார்கள்.
And then he comes to this chapter twelve, he says, run the race with perseverance.
அவ்விதமாக முற்பகுதியிலே சொல்லுகிறதான எபிரேயருக்கு எழுதின ஆசிரியர் பன்னிரெண்டாவது அதிகாரத்தில் வரும்போது உங்களுடைய விசுவாச ஓட்டத்தை அஹ், உறுதியாய் ஓடக்கடவோம் என்று சொல்லுகிறார்கள்.
And then he also says, you know, you're facing opposition, you're facing persecution. Consider it as a discipline that God is giving you so that your faith may become strong.
நீங்கள் சந்திக்கிறதான விசுவாசத்தை நிமித்தம் சந்திக்கிறதான உபத்திரவங்கள், துன்பங்கள், வேதனைகள், இவை எல்லாவற்றையும் நீங்கள் வந்து ஆஹ், உங்களுடைய விசுவாசத்துக்கு கொடுக்கப்பட்ட ஒரு ஆஹ், ஒரு பெரிய ஒரு உந்துதலாக எடுத்துக்கொண்டு நீங்கள் முன்னே பார்த்து ஓடுங்கள் என்று சொல்லுகிறார்கள்.
And then he also exhorts them to live godly lives.
அஹ், தொடர்ந்து உபத்திரவங்கள் மத்தியிலும் தெய்வ பக்தி உள்ள பரிசுத்த வாழ்க்கை வாழும்படியாக அவர்களை உற்சாகப்படுத்துகிறார்கள்.
And then we come to this passage that we read responsively.
அவ்விதமாக தொடர்ச்சியாக சொல்லி வருகிறதான எபிரேயருக்கு எழுதின ஆசிரியர் அஹ், இந்த பகுதியில சில காரியங்களை சொல்லுகிறதை நாம் சிந்திக்க இருக்கிறோம்.
Now, to understand this passage, we'll have to go back to Exodus nineteen and twenty.
நாம் சிந்திக்கிறதான இந்த பகுதியை புரிந்து கொள்ள வேண்டுமானால் யாத்திரையாகமம் பத்தொன்பது இருபது அதிகாரங்கள்ல இருக்கிறதான சில காரியங்களை நாம் பார்க்க வேண்டும்.
Uh, we are not going to read it, but I would encourage all of you all when you all go home to read these two chapters as such.
நாம் அந்த வேத பகுதியை முழுவதுமாக வாசிக்கவில்லை. நீங்கள் வீடுகளுக்கு செல்லும் போது வீட்டிலே சென்று பத்தொன்பது யாத்திரையாகமம் பத்தொன்பது இருபது அதிகாரத்தை வாசித்து தியானிக்கும்படியாக உங்களை கேட்டுக்கொள்கிறேன்.
God is going to give the Ten Commandments to the people of Israel.
ஆம். தேவன் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு பத்து கட்டளைகளை கொடுப்பதற்கு ஆயத்தமாகிறார்.
So he calls Moses,
அப்போது கர்த்தர் மோசேயை அழைக்கிறார்.
prepare the people to receive these Ten Commandments.
மோசே இடத்துல கர்த்தர் சொல்லுகிறார், இஸ்ரவேல் ஜனங்களை தேவனுடைய கற்பனைகளை கட்டளைகளை அஹ், பெற்றுக்கொள்ளும்படியாக அவர்களை பரிசுத்தப்படுத்தி ஆயத்தப்படுத்தும்படியாக சொல்லுகிறார்.
Consecrate the people.
ஜனங்களை பரிசுத்தப்படுத்தும்படியாக மோசே இடத்துல கர்த்தர் சொல்லுகிறார்.
And he says, for two days, let them wash, make themselves ready to hear the Ten Commandments.
இரண்டு நாட்கள் அவங்களை தங்களை பரிசுத்தப்படுத்தி சுத்திகரித்து அஹ், கர்த்தர் கொடுக்கிறதான பிரமாணங்களை கட்டளைகளை பெற்றுக் கொள்ளும்படியாக அவர்களை ஆயத்தப்படுத்தி என்று சொல்லுகிறார்.
Moses even tells them not to go near women.
ஆஹ், அந்த நாட்கள்ல மோசே இஸ்ரவேலர்களின் கட்டளையிட அந்த இரண்டு நாட்களும் பெண்களிடத்தில் சேரக்கூடாது என்று கட்டளையிடுகிறார்
And he also, uh, God told them they not to come up above the mountain Sinai, but they need to be around the mountain.
என்று சொல்லுகிறார். அவர்கள் மோசேயின் மூலமாக நியாய அஹ், கட்டளைகள் ஆஹ், கொடுக்கப்படும் போது அந்த மலைக்கு மேலே வரக்கூடாது, அவர்கள் அந்த மலையை சுற்றி கீழே இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார்.
And if anybody does that, even animals, they will be killed.
அந்த வேளையிலே அந்த மலையிலே யார் மேலே ஏறி வந்தாலும் மிருகங்களாக இருந்தாலும் அவர்கள் கொல்லப்படுவார்கள் என்று சொல்லப்படுகிறது.
And on the third day, God comes down on the Mount of Sinai.
மூன்றாவது நாள் கர்த்தர் அந்த சீனாய் மலையிலே வந்து இறங்கினார் என்று நாம் பார்க்கிறோம்.
Maybe one of us can read chapter nineteen of Exodus, verses sixteen to nineteen.
அஹ் யாராவது ஒருவர் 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 யாத்திராகமம் பத்தொன்பதாவது அதிகாரம் பதினாறிலிருந்து பத்தொன்பது வரை உள்ள வசனங்களை வாசிப்போம்.
மூன்றாம் நாள் விடியற்காலத்தில் இடி முழக்கங்களும் மின்னல்களும் மலையின்மேல் கார்மேகமும் மகா பலத்த எக்காள சத்தமும் உண்டாயிற்று. பாளையத்திலிருந்த ஜனங்கள் எல்லாரும் நடுங்கினார்கள். அப்பொழுது ஜனங்கள் தேவனுக்கு எதிர்கொண்டு போக மோசே அவர்களை பாளையத்திலிருந்து புறப்பட பண்ணினான். அவர்கள் மலையின் அடிவாரத்தில் நின்றார்கள். கர்த்தர் சீனாய் மலையின் மேல் அக்கினியில் இறங்கினபடியால் அது முழுவதும் புகைக்காடாய் இருந்தது. அந்த புகை சூளையின் புகையைப் போல எழும்பிற்று. மலை முழுவதும் மிகவும் அதிர்ந்தது.
So this is what happened on that day. God came down in the clouds and through trumpets and through lightning, you know, whatever we read there as through smoke.
இங்கே நாம் பார்க்கும்போது வந்து தேவன் அந்த சீனாய் மலையிலே அந்த மேகங்கள் மேல அவ- அந்த மேகம் சூழ்ந்திருக்கிறதான அந்த சூழலில வந்து இறக்கும் போது கார் மேகம் போன்ற அந்த என்ன நடந்த அற்புதமாக அங்கே என்ன நடந்தது என்பதை நாம் இங்கே பார்க்கிறோம்.
And then God gave them the Ten Commandments.
அவ்விதமாக தன்னை தேவன் அந்த இடத்துல வெ- இறங்கி வெளிப்படுத்தி இஸ்ரவேல் ஜனங்களுக்கு பத்து கற்பனைகளை, கட்டளைகளை கொடுத்தார் என்று பார்க்கிறோம்.
And after that, we read in chapter twenty and verse, uh, uh, eighteen to twenty-one. Could somebody read it? Exodus twenty, eighteen to twenty-one.
யாத்திரையாகமம் இருபதாவது அதிகாரம் பதினெட்டிலிருந்து இருபத்தி ஒன்று வரை ஒரு வாசிப்போம்.
ஜனங்கள் எல்லாரும் இடி முழக்கங்களையும் மின்னல்களையும் எக்காள சத்தத்தையும் மலை குவிகிறதையும் கண்டார்கள். அதைக் கண்டு ஜனங்கள் பின்வாங்கி தூரத்திலே நின்று மோசேயை நோக்கி, நீர் எங்களோடே பேசும், நாங்கள் கேட்போம். தேவன் எங்களோடே பேசாதிருப்பாராக, பேசினால் நாங்கள் செத்து போவோம் என்றார்கள். மோசே ஜனங்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், உங்களை சோதிப்பதற்காகவும் நீங்கள் பாவம் செய்யாதபடிக்கு தம்மை பற்றும் பயம் உங்கள் முகத்துக்கு முன்பாக இருப்பதற்காகவும் தேவன் எழுந்தருளினார் என்றான். ஜனங்கள் தூரத்திலே நின்றார்கள். மோசே தேவன் இருந்த கார்மேகத்துக்கு சமீபமாய் சேர்ந்தான்.
So that is the event that the writer of Hebrews is referring to in this cha-, verses that we read from nineteen to twenty-one.
ஆ, யாத்திரையாகமம் பத்தொன்பதுல இருந்து இருபத்தி ஒன்று அதிகாரங்களை நாம் பார்க்கிறோம். இங்க தேவன் ஆ, சீனாய் மலையில வந்து இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அஹ், பத்து கற்பனைகளை கொடுக்கிறதான அந்த சூழ்நிலை நடந்ததான நிகழ்வுகளை நாம் அங்கே பார்க்கிறோம்.
And here he says in twenty-one, indeed, so terrifying was the sight that Moses said, I tremble with fear.
ஆஹ், இங்கே நம்ம பார்க்கும்போது வந்து ஆஹ், இருபதாவது வசனத்துல மோசே ஜனங்களை போ- பார்த்து பயப்படாதிருங்கள், உங்களை சோதிப்பதற்காகவும் நீ-
No, no, no. Hebrews nineteen twenty-one. Sorry. Hebrews twelve nineteen, twenty-one.
ஆஹ், எபிரேயர் பன்னிரெண்டாவது அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது வசனத்துல நம்ம இங்க பார்க்கிறோம். மோசேயும் நான் மிகவும் பயந்து நடுங்குகிறேன் என்று சொல்லத்தக்கதாக அந்த காட்சி அவ்வளவு பயங்கரமா இருந்தது என்று அங்கே ப- சொல்லப்பட்டிருக்கிறது.
So the writer is saying that was the experience of the people of Israel that day.
ஆ, எபிரேயருக்கு எழுதின ஆகியோர் சொல்லுகிறாரு, அப்படிப்பட்ட ஒரு அனுபவத்தை அன்றைக்கு நியாய அந்த பத்து கற்பனைகள் கொடுக்கப்படுகிறதான அந்த சூழ்நிலையில நடந்தது என்பதை சொல்லுகிறாரு.
But now you have come to a different place.
ஆனால் இன்றைக்கு நாம் வேறொரு இடத்திற்கு வந்திருக்கிறோம்.
That's what we read from verses, uh, twenty-two to twenty-four.
அதைத்தான் நம்ம இருபத்தி ரெண்டுல இருந்து இருபத்தி நாலு வரை உள்ள வசனங்களை வாசிக்கிறோம்.
I will not explain all of it. It says, you have come to Mount Zion and to the city of the living God.
ஆஹ் இப்போதோ நீங்கள் சியோன் மலையிடத்திற்கும் ஜீவனுள்ள தேவனுடைய நகரமாகிய பரம் பரம எருசலேமிடத்திற்கும் வந்திருக்கிறீர்கள்.
Now he doesn't say you will come, but we have come.
ஆஹ் இந்த இடத்துல சொல்லும் போது வந்து நீங்கள் வந்தீர்கள் என்று சொல்லவில்லை, நாம் வந்திருக்கிறோம் என்று சொல்லுகிறத நம்ம பார்க்கிறோம்.
And then he says, the heavenly Jerusalem and to the innumerable angels in festal gathering.
அடுத்து நம்ம பார்க்கும்போது வந்து பரம எருசலேமிடத்திற்கும் ஆயிரம் பதினாயிரம் மான தேவர்களிடத்திற்கும் தேவ தூதர்களிடத்திற்கும்,
And then he says, to the assembly of the firstborn who are enrolled in heaven.
அடுத்து பரலோகத்தில் பேரெழுதி இருக்கிற முதற் பேரானவர்களின் சர்வ சங்கரமாகிய சபையினிடத்திற்கும்,
And then he says, uh, to God, the judge of all,
யாவருக்கும் நியாயாதிபதியாகிய தேவனிடத்திற்கும்,
and to Jesus, the and to the spirits of the righteous made perfect,
பூரணராக்கப்பட்ட நீதிமான்களுடைய ஆவியினிடத்திற்கும்,
and to Jesus, the mediator of a new covenant,
புதிய உடன்படிக்கையின் மத்திய மத்தியஸ்தராகிய இயேசு கிறிஸ்துவனிடத்திற்கும்,
and to the sprinkled blood that was shed by the Lord Jesus Christ.
ஆபேலுடைய இரத்தம் பேசுகிறதை பார்க்கிலும் நன்மையானவைகளை பேசுகிற இரத்தமாகிய தெளிக்கப்படும் இரத்தத்தினிடத்திற்கும் சேர்ந்தீர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
The blood of Abel cried for vengeance,
ஆ- ஆபேலுடைய இரத்தம் பழிவாங்குதலுக்காக அஹ், கரைந்தது, அழுதது.
but the blood of Jesus brings redemption.
ஆனால் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுடைய இரத்தம் மன்னிப்பை தருகிறது, மீட்பை தருகிறது.
And so as we read this, you know, it's a glorious, uh, place and people in whose midst we are now.
நாம் வந்து சேர்ந்திருக்கிற இயேசு கிறிஸ்துவில் விசுவாசம் வைத்து வந்து சேர்ந்திருக்கிற சபை என்பது மகிமையானது, உன்னதமானது, மேலானது.
And so he is telling the Hebrew Christians that happened that day, but we are now in a very different place.
ஆ, எபிரேய விசுவாசிகளிடத்துல சொல்லுகிறாரு, இவைகளெல்லாம் அன்றைக்கு நடந்தது, ஆனால் இன்றைக்கு நாம் ஒரு மிகவும் வேறுபட்ட வித்தியாசமான ஒரு இடத்துல இருக்கிறோம்.
And so he tells the Jewish Christians, do not refuse Jesus Christ.
யூத விசுவாசி இடத்துல சொல்லுகிறார், இயேசு கிறிஸ்துவை மறுதலிக்காதிருங்கள், இயேசு கிறிஸ்துவையும் சுவிசேஷத்தை விட்டு போகாதிருங்கள்.
And that's the same thing he is telling us. We are in a very blessed place. So don't forsake the gospel. Don't forsake Jesus Christ.
நாமும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை பற்றிய விசுவாசத்தினால் மிகுந்த உன்னதமான சபை இடத்துல இருக்கிறோம். ஆனபடினால சுவிசேஷம் சபை காரியங்களிலிருந்து நாம் எந்த விதத்திலும் விலகக்கூடாது.
And then he comes to the almost the end. He says, the earth will shake once again.
இந்த பூமியானது ஒரு முறை கூட அசைக்கப்படும்.
It shook when, uh, God came on Mount Sinai,
ஆ, Sinai மலையிலே தேவன் இறங்கி வந்தபோது பூமி அசைந்தது.
but it's going to shake once again when we will have the eternal kingdom. All other things that will be destroyed will be destroyed.
நாம் ஒரு நாள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவிலே நித்திய ராஜ்யத்திலே பிரவேசிக்கும் போது, நித்திய ராஜ்யம் ஆளுகையும் கிறிஸ்துவுக்கும் சபைக்கு கொடுக்கப்படும் போது மீண்டும் இந்த பூமி அசைக்கப்பட்டு இந்த பூமியில பூமி எல்லாமே உருகி அழிந்து போகும். நாமோ அவரோடு கூட நிலைத்திருப்போம்.
And so that's why he says in twenty-eight, you can read it,
ஆனபடினாலதான் இருபத்தி எட்டாவது வசனத்துல இங்கு இவ்விதமாக சொல்ல சொல்லப்பட்டதை பார்க்கிறோம். ஆதலால் அசைவில்லாத ராஜ்யத்தை பெறுகிறவர்களாகிய நாம் பயத்தோடும் பக்தியோடும் தேவனுக்கு பிரியமாய் ஆராதனை செய்யும்படி கிருபையை பற்றி கொண்டிருக்க கடவோம்.
because we have received this kingdom that cannot be shaken,
அசைக்க கூடாத, அசைக்க முடியாத இந்த ராஜ்யத்தை நாம் பெற்றிருக்கிறபடினாலே,
we should offer God sacrifice, worship that is acceptable with reverence and awe.
ஆனபடினாலே நாம் பயத்தோடும் பக்தியோடும் தேவனுக்கு பிரியமாய் ஆராதனை செய்யும்படி கிருபையை பற்றி கொள்ள கடவோம்.
Now, no, uh, Pastor uses word bayam, but actually what it, the word means, we are so much filled with wonder, uh, of this God whom we are worshipping. We need bhakti. Plus, we are wondering about this great God we are worshipping as such.
இந்த இடத்துல பயம் என்கிற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆஹ், பயத்தோடும் இன்னும் நாம் வியப்போடும் ஆச்சரியத்தோடும் அந்த மகிமையினுடைய அந்த அதரிசனமான மகிமையை விசுவாசத்தினால் தரிசிக்கிறவர்களாக ஒரு மிகுந்த உற்சாகத்தோடு ஆச்சரியத்தோடு நாம் கர்த்தரை ஆராதிக்க வேண்டும்.
And so he says in twenty-nine, for our God is a consuming fire.
இருபத்தி ஒன்பதாம் வசனத்தில் விதமாக சொல்லப்பட்டிருக்கிறது, நம்முடைய தேவன் பட்சிக்கிற அக்கினியா இருக்கிறாரே.
He was the same when it came down on Mount Sinai. He has not changed. You know, uh, he's still the same.
எவ்விதமாக சீனாய் மலையிலே வந்து இறங்கின போது அவர் எப்படிப்பட்டவராக இருந்தாரோ அதே மாதிரிதான் அவர் மாறாதவராக அப்படிப்பட்ட ஒரே அப்படிப்பட்ட மிகவும் வல்லமையுடைய தேவனாக இருக்கிறார்.
We are not consumed because of his mercy.
நாம் அழி நிர்மூலமாகாமல் இருப்பது, அழிந்து போகாதிருப்பது அவருடைய இரக்கமே.
And by God's grace, he has enabled us through Jesus Christ to, uh, uh, forego this, uh, uh, consume, uh, from hell as such.
தேவன் தம்முடைய மகா உன்னதமான கிருபையினால் நித்திய நரகத்திலிருந்து நம்மை விடுதலையாக்கி நித்திய ராஜ்யத்திற்கு நம்மை சொந்தக்காரர்களாக மாற்றி இருக்கிறார்.
So, what do we do now as we come to worship God?
நாம் தேவனை ஆராதிக்கிற வருகிற வேளையிலே நாம் என்ன செய்ய வேண்டும்?
One thing, as we saw here, we need to come prepared every Sunday to worship God.
நாம் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் கர்த்தரை ஆராதிக்க வரும்போது அது கர்த்தருடைய நாள், ஆயத்தத்தோடு நாம் கர்த்தரை ஆராதிக்க வர வேண்டும்.
You know, for receiving the Ten Commandments, they had to s-, prepare for two days and then come to God.
பத்து கற்பனைகளை கர்த்தரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்வதற்கு இரண்டு நாள் தங்களை பரிசுத்தப்படுத்தி ஆயத்தமாகி கர்த்தரிடத்தில் வர வேண்டியவர்களாக இருந்தார்கள்.
So we need to prepare ourselves. You know, not just come here and prepare. You know, possibly the previous night, prepare ourselves because we are going to worship God in a very fantastic, I would use that, you know, place where God is going to be present.
நாம் கர்த்தரை ஆராதிக்கும்படியாக அவர் பிரசன்னமாய் இருக்கிற, அவர் வாசம் செய்கிற அவருடைய சபையிலே நாம் கூடி வரும்போது ஆயத்தமாய், ஒருவேளை முந்தின நாள் இரவிலிருந்தே நாம் கர்த்தரை ஆராதிப்பதற்காக ஆயத்தமாகி கர்த்தரை ஆராதிப்பதற்காக கடந்து வர வேண்டும்.
Or on a Sunday morning, you get up early, you know, because you may have other works. Prepare yourselves to come and worship God.
அல்லது ஞாயிற்றுக்கிழமை காலையில சீக்கிரமா எழும்பி கர்த்தரை ஆராதிப்பதற்காக ஆ, ஜெபி ஜெபித்து வேதவாசித்து ஆயத்தமாகி நம்மை பரிசுத்தப்படுத்தி கர்த்தரை ஆராதிக்க வர வேண்டும்.
Keep your hearts clean, seek God's forgiveness, and then come to prepare, come prepared to worship God.
நம்முடைய இருதயங்களை வசனத்தினால் பரிசுத்தப்படுத்தி ஆ, நாம் ஆ, ஆயத்தமாகி நாம் கர்த்தரை ஆராதிக்க கடந்து வர வேண்டும்.
And then recognize the God whom we are worshiping.
நாம் ஆராதிக்கிற தேவன் எப்படிப்பட்டவர், அவருடைய மகத்துவ மகிமைகளை உணர்ந்தவர்களாக அந்த கர்த்தரை ஆராதிக்க வேண்டும்.
As the writer says, God is a consuming fire.
இங்கே எபிரேயர் ஆக்கியோர் சொல்லுகிறாரு, தேவன் பட்சிக்கிற அக்னியா இருக்கிறார் என்று சொல்லுகிறார்.
And then be aware in whose presence we are worshiping God.
நாம் எப்படிப்பட்ட தேவனுடைய ஆ, பிரசன்னத்துல சமூகத்துல நாம் அவரை ஆராதிக்கிறோம் என்பதை உணர்ந்து ஆராதிக்கிறோம்.
And, uh, we can only be in that because of Jesus Christ. Be thankful to Him, because through Him we are in this great, awesome presence of God.
நாம் இந்த சபை என்கிற கர்த்தருடைய திட்டத்துக்குள்ள அவருடைய மகிமையான தெரிந்தெடுக்கப்பட்ட ஜனத்துக்குள்ளால நாம் வைக்கப்பட்டிருக்கிற இந்த விசுவாசியுடைய கூடுகையிலே நாம் ஒன்றிணைக்கப்பட்டிருக்கிறது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினால் நமக்கு உண்டானது. அதற்காகவே நமக்காக அவர் தன்னையே ஒப்புக் கொடுத்திருக்கிறார்.
And then, as he exhorts us, let us bring acceptable worship. It's not any worship, acceptable worship
நாம் கர்த்தரை அவர் விரும்புகிற, அவர் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஆராதனையை நாம் அவருக்கு செலுத்த வேண்டும்.
with reverence and awe.
நாம் பக்தியோடும் பயத்தோடும் நாம் கர்த்தரை ஆராதிக்க வேண்டும்.
நாம் எல்லாரும் கண்களை மூடி தலைகளை தாழ்த்தி கர்த்தருக்கு முன்பாக கர்த்தரை ஆராதிப்பதற்காக பணிந்து குனிந்து முழங்கால் படியிட்டு நம்முடைய சமூகத்திற்கு முன்பாக.